ஹாய் வீவர்ஸ், பரபரப்பான கதைக்களங்க. எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க கார்த்திக். கும்பாபிஷேகம் நடக்குமா நடக்காதா ஒரு பக்கம், மறுபக்கம் வந்து மைதிலிக்கு தெரிய வந்த உண்மை. மைதிலி என்ன பண்ண போகிறாங்க? சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லுவாங்களா இல்லை ரேவதி கிட்ட சொல்லுவாங்களா? என்ன தான் நடக்க போகுது? வெளியாகி இருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? கம்மிங் அப்டேட் வந்து எப்படியெல்லாம் வரப்போகுதுன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு பக்கம் வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் தயாரான நிலையில் இருக்குது. விடிஞ்சா கோவில் கும்பாபிஷேகம் சொல்லி அந்த நிலைமையில வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அபிராமி அம்மாவை கடத்தி வச்சு ரொம்பவே வந்து சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சந்திரகலா. எப்படி அபிராமியை கொண்டு வந்து தான் இங்கே அக்கா மோடி நிப்பாட்டி தான் வந்து இவன் யாருங்கிற உண்மையை வந்து சொல்ல வைக்கணும், கண்டிப்பாக வந்து அக்காட்ட வந்து இந்த உண்மையெல்லாம் சொல்ல வைக்கணும்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து ரொம்பவே வந்து சந்திரகலா வந்து பெரிய பிளானாக போட்டு வந்து அபிராமியை வந்து கடத்திட்டு இருக்காங்க. அபிராமி இதெல்லாம் கேட்டு வந்து அந்த டிரைவர்கிட்ட ஃபோன் பேசுகிற கேட்டு வந்து அபிராமி தப்பிச்சு ஓடி வந்துருவாங்க. அவர் தப்பிச்சு வரும்போது வந்து ஒரு லாரியில் வந்து விழுக போகிறாங்க. முன்னாடியே வந்து கார்த்தி வந்து காப்பாற்றிடுவார். அதாவது கார்த்தி வந்து யாகப்பூச்சிலேருந்து எந்திரிக்கும் போது வந்து மயில் வாகனம் வந்து சந்திரகலா வந்து இது மாதிரி ஃபோனில் பேசியிருக்கிறத பார்த்து வந்து சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து கார்த்தி வேகமாக போய் வந்து அங்கே வந்து அபிராமி அம்மாவை வந்து கடத்திடுவாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கோவில் கும்பாபிஷேகம் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் நல்லா முடிய போகுது, நல்லபடியாக முடியும். அதுக்கு இடையிலே வந்து விரும்ப வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணி வந்து இந்த கும்பாபிஷேகத்தை கெடுத்தாகணும்னு சொல்லி பிளான் பண்ண போகிறார். ஆனால் கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான அப்டேட்டாக வந்து வரக்கூடிய எபிசோடில் வந்து மைதிலிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு ஏற்கனவே. அதாவது தீபாவோட ஹஸ்பண்ட் தான் வந்து நம்ம ரேவதியோட ஹஸ்பண்ட். அது மட்டும் இல்லாமல் ரேவதியை வந்து எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, சீக்கிரம் வந்து ரேவதியை வந்து எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறார், ரேவதி வந்து அவனை லவ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் கார்த்தியை வந்து ரேவதியை லவ் பண்ணுறாங்க. இனி என்ன பண்ண போகிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஜானகிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரி நம்ம வந்து மாப்பிள்ளை வந்து கார்த்தி வந்து வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதுவும் தீபாவை மறந்துட்டு வந்து இவ்வளோ சீக்கிரமாக வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வேற யாரையும் இல்லை, அந்த ரேவதி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜானகி என்ன சொல்கிறாங்க, சரி விடு, நம்ம பொண்ணு இறந்ததுக்கப்புறம் வந்து அப்புறம் அவரோட வாழ்க்கையை அவர் பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஜானகினால் வந்து ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து மைதிலினால ஏற்றுக்கவே முடியல. இன்னும் மைதிலி சந்திரகலா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பெரிய வில்லியாக வந்து வரப்போகிறாங்க இந்த சீரியலில். மட்டும் இல்லாமல் வந்து நம்ம சந்திரகலா வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து இவனை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லி பெரிய பிளான் போட்டிருப்பாங்க. அதாவது கோவில் கும்பாபிஷேகம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து கார்த்தியே வந்து கார்த்தியா உண்மையை சொல்லிடுவாரா இல்லை இல்லை சந்திரகலானால உண்மை தெரிய வருமானு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து துர்காவுக்கும் நம்ம நவீனுக்கும் கல்யாணமும் ஆயிருச்சு. துர்காவோட சாப்டரே இப்போ காட்டாமல் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதனால வந்து சந்திரகலா வந்து எப்படி வந்து துர்கா விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. துர்கா விஷயத்தை கண்டுபிடிச்சி வந்து கார்த்தி தான் கல்யாணம் பண்ணி வச்சான்னு ஒரு பக்கம் வந்து நிற்க போகிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து இவன் யாருங்கிற உண்மையை வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பராக இருக்க போதுங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.